வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். தாய்மார்களுக்கும் வணக்கம். அதாவதுங்க, என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் கல்விக்காக, கல்வி உங்கள் பசங்க பிள்ளைங்க கல்வியில் சிறந்து விளங்கணும், படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு தான் இந்த பன்னெண்டு பாவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு விளக்கம். பன்னெண்டு பாவமாக லக்கணமாக விழுந்தவங்களுக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. அது எப்படி ரெண்டு கூடையும் எங்கே இருக்கார், என்ன மாதிரி இருக்கார், நாலு கூடையும் உயர்கல்வி அவர் எங்கே இருக்கார், என்ன மாதிரி இருக்கார், ஒம்பது கூடையும் எப்படி இருக்கார், கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு என்ன வழியோ, அது எந்த கோயில் வழிபாடோ அதை தான் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லப்படுது துலாமாக வரும். காலபுருஷனுக்கு ஏழாம் இடமாக வரும். பாருங்கள், அந்த சாதகர் கன்னி லக்கணத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, நண்பர் கூட்டாளி அதிகமாக வச்சுருப்பாங்க. ரெண்டு எப்படின்னா ரெண்டு கூடையும் துலாமா, துலாங்கிறது. ஆனால் இந்த கன்னி லக்கணம் லக் கன்னிராசிக்காரங்க வந்து எந்த விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் ஒழட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பேச்சு வந்து கரெக்டாக பேசுவாங்க. அது துலாம்ங்கிறது வந்து திராசா, சனி பகவான் உச்சமுறை, நாயன் நேர்மை அப்படி கரெக்டாக பேசுவாங்க. ஆனால் அதே ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம் மேசமாக வருது, செவ்வாய். அப்போ முருகனோட முருகனோட அனுக்கிரகம்லாம் இந்த சாதகர்களுக்கு, இந்த பசங்க பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆரம்ப கல்வி அப்படி சொல்லக்கூடாது. இப்போ கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் துலாம் வரும், சுக்கிரனோட வீடு. அப்போ அதே நேரத்துக்கு வந்து நீங்கள் ஆரம்ப கல்வி அப்படின்னாலே ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் பிடிக்கணுங்க, இல்லை சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளை பிடிக்கணும். அதாவது சயன கோலத்தில் நம்ம நமக்கு தெரிஞ்சு நாங்கள் கரூர், திருச்சி, திருச்சி ஸ்ரீரங்கம். இப்போ கன்னி லக்கணத்துக்கு அதிபதி புதனாக இருக்கார், அது ரெண்டு கூடையும் வந்து சுக்கிரனாக இருக்கார். சுக்கிரன் புதன் அப்படின்னு சொன்னாலே பெருமாள் மகாலட்சுமி தான் கணக்கு எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது வந்து நீங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் ரங்கநாதரை கால் பாதம் பார்த்து முகத்தை பார்த்து போய் துளசி மாலையோ துளசி வாங்கிட்டு போய் நீங்கள் வழிபட வச்சுட்டு தாயாரை, மகாலட்சுமி தாயார், அந்த மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு அதை எப்படி சொல்லுதுங்க, வெள்ளை தாமரை, தம சிவப்பு தாமரை, மல்லிகைப்பூ மெயினாக வந்து தாயாருக்கு வந்து மல்லிகைப்பூ தான் வேணும். அந்த மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபட வச்சுட்டு வாங்க. ரெண்டாம் இடம் கன்னிக்கு ரெண்டாம் இடம் வந்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடமாக வரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வாழ்க்கையில் செய்வீங்க. அந்த ஆரம்ப கல்வி உங்கள் பையன் பொண்ணு கன்னி லக்கணமாக இருந்தாலும் கடன் வாங்கி தான் படிக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கடன் வாங்கி படித்தா தான் அது அவங்க செய்ப்பாங்க. கடனாக தான் இருக்கணும். நீங்கள் ஃபேமிலியிலே கடனாக தான் இருக்கும். அப்படி தான் நீங்கள் சமாளிச்சுட்டு இருக்கிறீங்க. கடன் கடன் அப்படி தான். எங்கே இப்போ ஐம்பதாயிரம் வாங்குகிறோம், அதை கொடுக்க முடியல, எப்படியே பெண்டிங்லேயே தான் அந்த கடன் நிற்கும். ஏன்னா கன்னி கன்னி ராசியில் கன்னி லக்கணத்தில் ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தால் அது கொஞ்சம் கடனாக தான் போகணும். புதன் திசை ஓடணும், புதன் திசை ஓடினாலும் புதன் புத்தி புதன் அந்த ஓடினாலே அந்த கடனை வாங்குற சூழ்நிலை கொண்டாந்து கொடுத்துருவார். நாம் கேட்குறது நம்ம சொல்கிறது வந்து பசங்க பிள்ளைங்க படிப்புக்கு ஆரம்ப கல்வி என்ன அப்படின்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் பிடிங்க, மகாலட்சுமி, சுக்கிர பகவான். நாங்கள் ஸ்ரீரங்கத்தில் வந்து சுக்கிர பகவான் இருப்பார், அவரையும் வழிபடிச்சுட்டு வாங்க. கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி நல்லா இருக்கும். என்னங்க அஞ்சு கோர்ஸாக இருந்தாலும், அதாவது சப்ஜெக்ட் அஞ்சு சப்ஜெக்டாக இருந்தாலும் ரெண்டு வீக்காக போனாலும் வந்து வந்து சரி பண்ணி அவங்க மூமெண்ட்டாக கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க.
சரி, உயர்கல்வி கன்னி லக்னத்துக்கு நாலாம் இடங்கிறது உயர்கல்வி. குரு வீடாக வருதா? அப்போ அந்த குரு வீடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமையில் கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ இன்றைக்கி வந்து நைன்த்து டென்த்து என்னங்க இப்படி படிக்கிற பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஆரம்ப கல்வி மகாலட்சுமி சைன குளத்தில் இருக்கிற பெருமாள் சுக்கிர பகவான் இவங்களை வழிபட வச்சாலே ஆரம்ப கல்வி ஓகே ஆயிரும். ஆரம்ப கல்வி முடிக்கிறீங்க, நாலாம் இடங்கிறது உயர்கல்வி. அப்போ குரு, குருன்னா என்ன சொல்லுங்கள்? குருமார்கள். குரு ஒம்பது நவக்கரம், அதாவது சிவன் கோயிலை போய் பாருங்கள், ஒம்பது நவக்கரம் இருக்கும். மேற்கு பார்க்க சனி இருப்பார், என்னங்க, தென் மேற்கில் வந்து ராகு பகவான் இருப்பார். தென் அதாவது வட மேற்கில் வந்து அதாவது கேது பகவான் இருப்பார். குரு பகவான் வடக்கு பார்க்க இருப்பார். புதன், அதாவது புதன் பகவான், புதனுக்கு அதிதேவ விஷ்ணுவான நாராயணன், புதன் வந்து தென் அதாவது வடகிழக்கில் இருப்பார். நடுசென்றதில் சுக்கிர பகவான், சென்டரில் வந்து சூரிய பகவான், சந்திர பகவான் வந்து தென் கிழக்கில் இருப்பார். இப்போ அந்த அந்த தெய்வத்தை குருவை ஒம்பது நவக்கத்தில் குரு பகவானை வழிபட வச்சிங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் சுண்டக்கடலை மாலை போட்டு நீங்கள் வழிபட வைக்கும்போது கன்னி லக்கணத்துக்காரங்க, அப்போ ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பையன் பொண்ணாக இருந்தாலும் சரி, நாலாம் இடம் உயர்கல்வி, கண்டிப்பாக உயர்கல்வியை நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுட்டு வருவீங்க. அரியர் இல்லாமல் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா கன்னி லக்கணமே புதன் வீடு தான். புதனை புதனாலே கல் கல்விக்கு சிறந்தவர் தான் புதன். அது விஷ்ணு நாராயண பெருமாள். ஆனால் அதே நேரத்துக்கு நாலாம் இடம் குரு வீடு. குரு யாருங்க? தேவகுருங்க. சுக்கிரன் அசுவகுரு. அப்போ தேவகுரு அசுரகுரு. தேவகுரு வீட்டில் நாலாம் இடமாக உயர்கல்வியை வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டு போகும். என்னங்க? அப்போ அதே நேரத்துக்கு பாருங்களேன், கன்னி இப்போ இதே இந்த இந்த மீனமாக இருக்கட்டும், இதே மேஷமாக இருக்கட்டும், இந்த ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடாது பாருங்களேன். உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம், ஒம்போதாம் இடமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் உயர்கல்விக்கு. அதை நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஆரம்ப கல்வி ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க, அதாங்க மெயினாக. அப்படி மெயினாக இருந்துச்சுன்னா தான் நம்ம பசங்க பிள்ளைங்க எல்லாமே பின்னாடி நல்ல மார்க் எடுத்து அவங்க வேலைக்கு போகிறதுக்கு நல்ல யூஸாக இருக்கும். ஆரம்ப கல்வி ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. மைண்டில் வந்துருங்க மைண்டு. அதாவது சில சில முத்திரைகள்லாம் இருக்குங்க. இப்போ எப்படின்னா அதெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து யாகா பண்ணும்போது அந்த முத்திரைகள்லாம் நீங்கள் அதை ப யூஸ் பண்ணிங்கன்னா புத்தி, ஒரு மனசு புத்தியெல்லாம் ஒரு வழியே பாதை. அந்த குதிரைக்கு கடுவாளம் போட்டால் இப்படி ஒரே மாதிரி போகுது, ஒரே கான்செப்ட். ரெண்டு பேருக்கு இப்படி போட்டுருவாங்க, அது அந்த நேராக தான் போகும். அவர் என்ன மாதிரி வளைக்கிறாரோ அது மாதிரி தான் போகும். அந்த குதிரைக்கு கழுவ கடுவாளம் போட்ட மாதிரி அந்த புத்தியை நம்ம சரி பண்ணிக்கணும். அப்படின்னா நம்ம கிளாஸுக்கு போகிறோமா படிப்பில் கவனம் வேணும், கிளாஸில் போகிறோமா படிப்பில் கவனம் வேணும். இப்படியே நீங்கள் மைண்ட் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இப்போ வந்துங்க இப்போ நம்மளுடைய புத்தியை வந்து ஒரு வழிப்படுத்துறதுக்குலாம் நிறையா வழி இருக்குதுங்க. அதை பயன்படுத்தி கண்டிப்பாக நம்ம படிக்கணும். உங்கள் பிள்ளைங்க பசங்க படித்து ஆரம்ப கல்வி நல்லா இருக்கணும்.
அதே நேரத்துக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் நல்லா இருக்கணும், அதை உயர்கல்வி முடிக்கணும். வேலையாக தொழிலாங்கிறதுக்கு உங்களை உங்கள் பசங்க பிள்ளைங்க சாதத்தை அனுப்புங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அதாவது ஒரு உங்களுக்கு என்ன ஒரு புண்ணியமாக போகும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஒரு சப்ஜெக்டை சொல்லி நீங்கள் வாழணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறோம். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதான் அது மாதிரி வாழ்க வளமுடன்.